உண்ணாமலைக்கடை பேரூராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய சோதனையில் 5,34,000 ரூபாய் பறிமுதல். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை அடுத்த உண்ணாமலைக்கடையில் பேரூராட்சி அலுவலகம் உள்ளது. இந்த பேரூராட்சியில் இளநிலை பொறியாளராக சேம் செல்வராஜ் என்பவர் உள்ளார். இங்குள்ள ஒப்பந்ததாரர்களிடமிருந்து ஒப்பந்த பணிகளுக்கு பில் எழுத அதிக அளவில் லஞ்சம் பெறுவதாக கன்னியாகுமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு பிரிவிற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஹெக்டர் தர்மராஜ் தலைமையில் போலீசார் இன்று திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது இளநிலை பொறியாளரின் பர்சில் இருந்து 20,000 ரூபாயும் அவரது காரிலிருந்து 4,03,000 ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் உண்ணாமலைக்கடை பேரூராட்சி அலுவலக ஊழியரிடமிருந்து 9,500 ரூபாயும் 4 ஒப்பந்ததாரர்களிடமிருந்து ரூபாய் 1,01,500 ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வகையில் மொத்தம் 5,34,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உண்ணாமலைக்கடை பேரூராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.